முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரெஸ்லிங் கிரேசி சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஸோ இன்னும் ஒரு மாசத்துல World Wrestling Tamil விட்டுட்டு நம்ம ரெஸ்லிங் கிரேசி சேனலுக்கு போக போறோம். அதுல தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கேன், டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அந்த சேனலோட லிங்கை இந்த ஐ ஐக்கான்ல தரேன். ஸோ அந்த ஐ ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த சேனலுக்கு போயிட்டு என்னென்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்றத பாருங்க. ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு N X T take over நடந்துச்சு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கலவரமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ், ஸோ கடைசி எண்ட் அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா N X T ல நடந்துச்சு. ஸோ அது என்ன அப்படின்ற எந்த ஒரு ரீசனும் இது வரைக்கும் வெளியாகல. ஸோ அங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். N X T takeover ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ இதுல நிறைய மேட்சஸ் நடந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா N X T tag team championship match வந்து பாத்தீங்கன்னா கைமாறிச்சு. அதுக்கப்புறம் N X T North American champion வந்து பாத்தீங்கன்னா கைமாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நார்த் அமெரிக்கன் சாம்பியனை யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஜானி கர்கானோ. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாம்பியனை வின் பண்ணிட்டாரு. ஸோ மத்தபடி இதுல எந்த ஒரு சாம்பியன்ஷிப் மாற்றமும் நடக்கல அப்படின்னு சொல்லலாம். இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் N X T take ஓவர்ல மெயின் இவெண்டா என்ன மேட்ச் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Aleister Black versus Tommaso. So இவங்க ரெண்டு பேருக்கும் N X T championship match நடந்துச்சு. இந்த மேட்ச்ல எப்பவும் போல டொமேசோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய N X T சாம்பியனை ரிடைன் பண்ணிட்டாரு. பண்ணதுக்கு அப்புறம் சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு உள்ள போற இடத்துக்கு போயிட்டு சோ அவர் வந்து எப்பவும் போல அவருடைய சாம்பியனை தூக்கி காமிக்கிறாரு. சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜானி கர்கானோ சோ அவர் உள்ள இருந்து வெளியில வந்து அவருடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியனையும் அவர் தூக்கி காமிக்கிறாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து வெல்வெட் அண்ட் ட்ரீம் சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து சோ ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் அங்க நடக்குது. சோ அவர் வந்து அவருக்கும் தொமேசோக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஜானி கர்கானோ தடுக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல இருந்து சோ வந்து பாத்தீங்கன்னா ஆடம் கோல் சோ இவர் உள்ள வராரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் ரிங்ல இருந்த சோ அலிஸ்டர் பிளாக்கும் உள்ள வராரு. வந்த உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய கான்ட்ரவர்சலே வருது அப்படின்னு சொல்லலாம். உடனே ரிச்சிஸ்டி அவரும் உள்ள இருந்து வந்து சோ ஒரு மூணு பேர் மூணு பேர் சுத்தமா ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரிங்கு கிட்டே ரிங்குக்கு உள்ள போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. சோ இது ரொம்பவே ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. N X T ல என்னடா இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சோ இது மேக்சிமம் இது ஒரு ஸ்டோரி லைனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ N X T பொறுத்த வரைக்கும் N X T ல இருந்து மெயின் ராஸ்டருக்கு வர்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி லைனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ ஆல்ரெடி ரெண்டு பேரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அலிஸ்டர் பிளாக். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ராயல் ரம்பிள்ல டெபியூட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமர் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு N X T சாம்பியனா ஜெயிக்கல. சோ அதனால அவர் ரிட்டர்ன் ஆவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வெல்வெட் அண்ட் ட்ரீம். சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு surprise return Royal Rumble two thousand நைன்டீன்ல கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ அவரும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாம்பியனும் வச்சில்ல. அதுக்கப்புறம் ரிச்சிஸ்டி. சோ இவரு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியனை லாஸ் பண்ணிட்டாரு. சோ ஒருவேளை இவங்க மூணு பேரும் N X T ல இருந்து சோ மெயின் ராஸ்டருக்கு டெபியூ பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எழுந்திருக்கு. சோ இந்த மேட்சை பார்த்ததுக்கு அப்புறம் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை உருவாக்கிட்டு சோ அதை வந்து பாத்தீங்கன்னா அங்க முடிச்சு வைக்காம ஒரு மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் இல்ல ரெண்டு பேர் சோ பிரச்சனையில இருக்கிறவங்க சோ மெயின் ராஸ்டருக்கு வந்ததுக்கு அப்புறம் சோ திரும்பவும் எப்போ N X T ல இருந்து மத்த ரெஸ்லர் மெயின் ராஸ்டருக்கு வராங்களோ சோ அவங்களுடைய ஸ்டோரி லைனை மெயின் ராஸ்டர்ல கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானிங்கும் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அது என்ன நடந்துச்சு அப்படின்றது இன்னும் அபிஷியலா தெரிய வரல. கடைசியா N X T முடியும் போது எல்லாருமா சேர்ந்து ஒரு மூணு மூணு பேர் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க. அவங்க எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ரெஃப்ரி உள்ள இருக்கிற எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தடுத்து விட்டாங்க. சோ இது என்னவா இருக்கும் அப்படின்றது நம்ம ராயல் ரம்பிள் பார்த்தா தான் தெரியும். சோ நான் எதிர்பார்க்கிறேன் இதுல மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா N X T ல டெபியூ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இவங்களுடைய ஸ்டோரியில என்ன ஒரு ஒரு வருஷமோ இல்ல ஒரு ஆறு மாசமோ கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா மெயின் ராஸ்டர்ல கொண்டு வந்து சோ அதுக்கு நமக்கு ஒரு நல்ல மேட்சை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். சோ நீங்க இன்னைக்கு N X T take over பாத்தீங்களா? சோ உங்களுக்கு பிடிச்ச மேட்ச் எது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ரெஸ்லிங் கிரேசி சேனல் இருக்கு. சோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. அந்த சேனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அப்படியே Facebook, Twitter, Instagram page வந்து பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.